பிவிஎஸ் பஞ்சாங்க சேகர் அவர்கள் மறைக்கார். அந்த காலை அவர்களுக்கு அவங்க எஸ்சி 10,000 ரூபாய் சிறப்பித்துள்ளார்கள். அந்த பரிசு தொகையை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கேடி பாப்பாய் நண்பர்கள் மல்லாட்டுப்பட்ட சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் டாக்டர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக, தம்பி கொஞ்சம் வழி விடுங்க, நிக்கிறோம். ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். ஒரு சேர் போடு. தம்பி, ஒரு சேர் போடு. பரிசு தொகை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் திரு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அலங்கை கேடிபி பாய்ஸ் மற்றும் மல்லாத்துப்பட்ட வைத்திய நண்பர்கள் சார்பாக மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? நவநீதன் சேர்வை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற CTN திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி முடித்த பரிசுத்தை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் தேர்வு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் PR Rajasekaran அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜன் சுரேஷ் அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, நவநீதன் தேர்வு அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி இந்த உட்கார்ந்து கொஞ்சம் மேலே ஏறி உட்காரு. தம்பி கொஞ்சம் மேலே ஏறி உட்காரு. மேலே ஏறி உட்காரு. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக கிளம்புறாக காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த PS பஞ்சாங்கம் தேவர் அவர்கள். அந்த காலை அடைப்பதற்கு அலங்கை SP Kombu Sundar குழு ஓடுவர் தங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுமாறு என்பது அழைக்கப்படுகிறார்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பினை ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டு இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு கொத்துவங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒத்தக்கடை ஜெகதீசன் அவர்களையும் செல்லப்பாண்டி அவர்களையும் வருக வருக என அன்போடு வருகின்றார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு புத்தகங்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒத்தக்கடையை சேர்ந்த உயர் ஜெகதீசன் அவர்களையும் செல்லப்பாண்டியன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வருகின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா, மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 7 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 7 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை அதே மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க மாத்திரம் தூர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசலை திறக்க மாட்டோம் என சென்னை மெரினாவை முதல் கன்னியாகுமரி வரை போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாகவும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய பெரிய ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாயம் முடித்தே தீர்வோம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PS பஞ்சாங்கம் தேவர் அவரது காலை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு அலங்கை SP பொண்ணு சுந்தரகுல வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவர்கள் கொம்பன் காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீர பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை.
பரிசு
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வலசை கார்த்திக் ராயர் சார்பாக சரவணன் அவர்கள் கொண்டிருக்கிறார். 17வது சுற்று நிகழ்ச்சியை
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அது மதுரை மாவட்டம் வீரமாட்டி நவநீதன் சேர்வைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வீரர்களுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக 1001,
அரிட்டாப்பட்டியினுடைய வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1 1 501 சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,001 வழங்கி சிறப்பிக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பெரிய ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெரிய ஊராட்சி கிராம பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கேபி டாப்பாஸ் மற்றும் மல்லாத்துப்புரம் நண்பர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இந்த மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் 9வது சுற்று நிகழ்ச்சியில களம் காண்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்று வளம் வந்து கொண்டிருக்கிறார் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவர்கள் ராஜ கம்பீரமா தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையினை கட்டாயம் முடித்து திரும்ப என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலும் வடமாடு என்றாலும் அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை வீரர்களும் அருமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் PV பஞ்சாங்க சேகர் அவர்கள் மறைக்கார். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகிய SP டும்ம சுந்தரபுரம் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய நிறுவன தலைவர் பாரத ரத்னா டாக்டர் VR Rajasekaran ஐயா சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டியினுடைய வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. விழாக்குழு சார்பாக 1 2 10,001 பரிசு தொகை. அத்தனை பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வீர பாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த வேலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, சீக்கிரம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை. மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதிதேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படி புரிந்து பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை நாங்கள் அதே மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கிற ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டியை சேர்ந்த நவநீத சேர்வை நினைவு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். அப்போ காலை எந்திரிக்கிற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். என்ன மாத்திரம் சோழ விசில் பார்ப்போம். கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பினை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவர்கள் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படி முடிந்தே திரும்பும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவு
கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காலைக்கு காலை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கிற 9 வீரர்கள் இயக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை அலங்கா நல்லூர் கேடி பாய் கேடி டாப்பாஸ் மல்லாத்து பிரஸ் நண்பர்களுடைய Vadamanjuvirattuடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு கடைசி 3 நிமிடங்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நவநீதன் சேர்வைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, CTN திருப்பதி தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டி என்ன இதுல போட்டி எங்க பார்த்தோம்? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற CTN திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் மதுரை மாவட்டம் வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வைக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போர் கடைசி 2 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திரம் வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படியும் உன்னை பிடித்த பரிசுத்தை நாங்களும் அதே மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வீரபாண்டி சேர்ந்த நவநீதன் சேர்வைக்குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு
காளையர்களா? மதுரை மாவட்ட வீரபாண்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரபாண்டியை சேர்ந்த நவீன தேவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த CTN திருப்பதி தேவர் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இங்க என்ன?